தோட்டக்காரனின் அதிர்ச்சி, வேரை பார்க்க செடியை பிடுங்கிய குரங்குகள். நீதி கதை. ஒரு அழகிய கிராமம். அந்த கிராமத்தில் அழகாக பூத்து குலுங்கிய தோட்டம் ஒன்று இருந்தது. இந்த தோட்டத்தை தோட்டக்காரர் ஒருவன் முறையாக பராமரித்து வந்தார். இந்த தோட்டத்திற்கு அருகிலேயே ஒரு குரங்கு கூட்டமும் வாழ்ந்து வந்தது. நாளாக நாளாக அந்த குரங்கு கூட்டம் இந்த தோட்டக்காரனுக்கு நண்பர்களாயின. தோட்டக்காரன் செய்யும் அனைத்து வேலைகளையும் இந்த குரங்குகள் பார்த்து பார்த்து அவற்றை தானும் செய்யும். தோட்டக்காரனுக்கு உதவியாக இருந்தன. கூடவே விளையாடவும் செய்யும். ஒரு முறை தோட்டக்காரனுக்கு பக்கத்து ஊரில் ஒரு வேலை வந்தது. அவசியம் போக வேண்டும். சென்று வருவதற்கு 2-3 நாட்கள் ஆகலாம். எனவே தோட்டத்தை பராமரிக்க யாரை நியமிக்கலாம் என்று யோசிக்கையில், ஆஹா, நமது குரங்குகள் இருக்கின்றனவே, நாம் செய்யும் அனைத்து வேலைகளையும் அவை பார்த்து கொண்டுதானே இருக்கின்றன, அவை நமக்கு கண்டிப்பாக உதவும் என்று நினைத்து குரங்குகளை வரவழைத்தான். விஷயத்தை அவற்றிற்கு கூறினான். குரங்குகளுக்கு மிகவும் சந்தோஷம். ஐ, இந்த தோட்டத்தை நாம் பராமரிக்கப் போகிறோமே என்று. ஆனால் அவற்றுக்கு ஒரு பிரச்சனை. தண்ணீர் ஊற்றுவதில் எந்த செடிக்கு எவ்வளவு தண்ணீர் ஊற்றுவது என்று தெரியவில்லையே என்று குழப்பமடைந்தன. உடனே தோட்டக்காரன் சொன்ன வார்த்தைகள் அவற்றுக்கு நினைவந்தன. வேர் பெரியதாக இருந்தால் நிறைய தண்ணீர் ஊற்ற வேண்டும், சிறிய வேராக இருந்தால் கொஞ்சம் தண்ணீர் ஊற்றினால் போதும் என்று கூறிய வார்த்தைகள் அவற்றுக்கு நினைவுக்கு வந்தன. அதனால் ஒவ்வொரு செடியாக புடுங்கி பார்த்து வேர் பெரியதாக உள்ளதா சிறியதாக உள்ளதா என்று பார்த்து பார்த்து நீர் ஊற்றின. வேரை புடுங்கி பார்த்து நீர் ஊற்றுவதில் அவைகளுக்கு மிகவும் சந்தோஷம். தோட்டக்காரனுக்கு நாம் வேலை செய்கிறோம், மிகவும் சந்தோஷம் அடைவார் என்று நினைத்து கூடுதல் சந்தோஷம் அடைந்தன. வெளியூர் போய் திரும்பி வந்த தோட்டக்காரனுக்கு மிகவும் அதிர்ச்சி. அத்தனை செடிகளும் பிடுங்கப்பட்டு காய்ந்து கிடந்தன.
வேர் பெருசா இருக்கா சின்னதா இருக்கான்னு பார்ப்பதற்காக செடியெல்லாம் பிடுங்கினோம், அதனால் தான் இப்படி கிடக்கின்றன என்றன குரங்குகள். அப்போதுதான் புரிந்தது தோட்டக்காரனுக்கு, புத்தி இல்லாதவர்களிடம் பொறுப்பை கொடுப்பது புத்தி இல்லாத செயல், இது என்னுடைய தவறுதான் என்று உணர்ந்து கொண்டான். இக்கதையின் நீதி: யார் யாரிடம் எந்த வேலையை ஒப்படைக்க வேண்டும் என ஆராய்ந்து ஒப்படைக்க வேண்டும். இல்லையேல் அதன் பலனை நாமே அனுபவிக்க நேரிடும். நன்றி. This video sponsored by SBO, School of Business Organization in Tiruvannamalai. This is a digital market company.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கத்துக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்துக்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.